அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை டு இளையாங்குடி போகக்கூடியதான ரோடு, அண்ணாமலை நகர் அப்படின்றதான இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், 20 அடி உயரம் கொண்டதான இடிதாங்கி போஸ்ட்டு எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். போர் பாயிண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் போடுற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடி தூரம் இருக்கும். இந்த கட்டடத்துக்கு அருகாமையில் இருக்கிற இந்த போர் பாயிண்டில் தான் தண்ணி எடுத்துக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் தேவை, ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் இந்த முன்னாடி இருக்கிற இந்த கார்டன் அமைப்பு ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு தேவைக்கான ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர் ஆழம் பார்த்தீங்கன்னா 180 அடி இருக்குது. நம்ம ஒரு 150 அடி மோட்டார் இறக்கி கொடுத்து 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லேயும் எங்களோட இன்ஸ்டாலேஷன் இருக்குது. உங்கள் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே எங்களோட இன்ஸ்டாலேஷன் சைட் இருக்குது. எங்களோட சைட்டை நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணதுக்கு அப்புறமா கூட உங்களோட ஆர்டரை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கலாம். உங்கள் விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெலுக்கும் ஒரு நல்ல நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.